வணக்கம். தோல்விகளுக்கும் இழப்புகளுக்கும் தற்கொலை ஒரு தீர்வாகுமா அப்படின்னு உள்ள விஷயத்தை தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேச போகிறேன். தற்கொலை வந்து ஒரு ரொம்ப கீழ்த்தரமானது, ஒரு கோழைத்தனமானது அப்படி கூட நம்ம சொல்லலாம். வாழ்க்கையில் ரொம்ப பெரிய விஷயத்தில் வந்து இழந்து சில வேளை தற்கொலை பண்ணால் கூட சில வேளை நம்ம அதை வந்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் சின்ன சின்ன காரியங்களுக்காக தற்கொலை பண்ணக்கூடியது இன்னைக்கு ரொம்ப வழக்கமாக போயிட்டுருக்கு. இது நாளுக்கு நாள் அதிகரிச்சும் போயிட்டுருக்கு. நம்ம சின்ன வயசில் சின்ன குழந்தைங்கள்ட்ட வந்து நம்ம கேட்போம், நீ என்னவாக விரும்புகிற அப்படின்னு கேட்போம். அவங்க சொல்லுவாங்க, நான் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சமூகத்தில் டாக்டர், இன்ஜினியர், கலெக்டர் இவங்க தான் பெரிய ஆட்கள், இவங்க தான் ரொம்ப அதிகமாக சேலரி வாங்கக்கூடியவங்க, அந்தஸ்து உள்ளவங்க, அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு கட்டமைப்பை நம்ம வந்து உருவாக்கிட்டோம். அதனால தான் குழந்தைகள் மனசுலையும் அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் இருக்குது. உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர், இன்ஜினியர், கலெக்டர் மட்டும் கிடையாது. ஒவ்வொரு படிப்பும் உயர்ந்த படிப்புகள் தான், ஒவ்வொரு வேலையுமே உயர்ந்த வேலைகள் தான் அப்படின்றத இன்னைக்குள்ள இளைய தலைமுறைகள் வந்து உணர வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைக்கி நீட் எக்ஸாம் எழுதுறாங்க, அதில் ஃபெயில் ஆகி போனால் தற்கொலை பண்ணுறாங்க. ஏன் 10th 12th எக்ஸாமில் கூட ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகி போனால் தற்கொலை பண்ணுறாங்க. இது தேவையில்லாத விஷயம். அண்மையில் விஜய் கூட ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். மருத்துவம் மட்டும் படிப்பல்ல, நீட் மட்டும் உலகம் அல்ல அப்படின்னு உள்ள விஷயத்தை அழகாக வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆச்சரியப்படக்கூடிய விஷயத்தில் அந்த அளவுக்கு தற்கொலைகள் வந்து நாளுக்கு நாள் நடந்துகிட்டே இருக்குது. அண்மையில் கூட ஒரு தற்கொலை என்னுடைய மனதை வந்து ரொம்ப பாதிப்படைய வச்சது. ஏன்னா தற்கொலை பண்ணது ரொம்ப பெரிய ஆளும் கிடையாது, ஒரு சின்ன பையன், 8வது படிக்கக்கூடிய பையன். அவன் எதுக்காக தற்கொலை பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் உள்ள காரில் ஃப்ரண்ட் சீட்டில் இடம் இல்லை அப்படின்னு உள்ள விஷயத்துக்காக மனம் உடைஞ்சு போய் தற்கொலை பண்ணிக்கிறான். ஆக வந்து எது எதுக்கு தற்கொலை பண்ணணும் அப்படின்னு உள்ள விஷயம் வந்து ஒரு அளவு கடந்து போகக்கூடிய ஒரு விஷயமா நம்ம வந்து பார்க்குறோம். அது பெரியவங்க மட்டும் இல்லை, சின்ன குழந்தைகள் மத்தியிலையும் தற்கொலை எண்ணங்கள் வந்து வளர்ந்துக்கிட்டே போயிருக்கு. நிச்சயமாக இந்த மாதிரியான தற்கொலை எண்ணங்கள் முழுவதுமாக வந்து வேறெடுக்கப்படணும். வாழ்க்கை வந்து வாழ்கிறதுக்கானது, சாகிறதுக்கோ தற்கொலை பண்ணுறதுக்கோ ஆன இது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் வந்து பெரிய அளவுக்கு சாதிக்கிறோமோ இல்லையோ, இந்த மாதிரியான சோதனைகளை வந்து நம்ம வந்து உருவாக்கி விட்டுட்டு போகக்கூடாது. நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இல்லைனாலும் ஒரு மோசமான ஒரு பாதையை வந்து அடுத்த சமூகத்துக்கு நம்ம காட்டி சொல்லக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே இன்பம் துன்பம் உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழையோ பணக்காரனோ ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஒரு தீ எரிஞ்சிட்டு தான் இருக்கும். அதுக்காக எல்லாரும் தற்கொலை பண்ணுறது கிடையாது. யார் யாருக்கெல்லாம் தற்கொலை எண்ணங்கள் வருகிறதோ அவங்களெல்லாம் தற்கொலை எண்ணத்தை கைவிட்டுட்டு வாழ்ந்து அந்த வாழ்க்கையில் முடிந்த அளவுக்கு சாதிக்கவும் நினைக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை. நன்றி.